Hi friends, welcome to Bharani Real Estate. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா கார்னர் பேஸில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது வீட்டுக்கு ரைட் சைடும் ரோடு வருதுங்க, வீட்டுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா ரோடு வருதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 ஃபேமிலி இருக்கிற மாதிரி ஒரு வீடு தான் இன்றைக்கி பார்க்க போகிறேங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹாலுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 17க்கு 8ங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சமையல் ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 8ங்க. இதில் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் மட்டும் அவங்க ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அளவான பெட்ரூம்ங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 8ங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 ஃபேமிலி குடியிருக்கலாங்க. அல்லது வாடகைக்கு வர்றதுனாலும் நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாங்க. ஜல முலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணீர் தொட்டி கட்டியிருக்காங்க. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 5000 லிட்டருங்க. டாய்லெட் பாத்ரூம் வசதி இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மோட்ரு வச்சுருக்காங்க. மோட்டரை வச்சு மேலே ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க, அதுக்கு ஏற்றிக்கிறாங்க தண்ணி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா இந்த சோலாருங்க, solar water heater. Solar water heater பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே போகிறோம். அதுக்கு மேலே தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ வாஸ்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், மேலே சீட் போட்டிருக்காங்க. இது ஒரு ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஃபேமிலி, ஒரு சின்ன ஃபேமிலி, அளவான ஃபேமிலி குடியிருக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா தொட்டி கட்டியிருக்காங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. இதுலேருந்து தான் தண்ணி எல்லாத்துக்குமே சப்ளை ஆகுதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மேலேயே டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி, ஒரு சின்ன ஃபேமிலி, அளவான ஃபேமிலி குடியிருக்கலாங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 22 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். இந்த வீட்டை பிடிச்சிருந்ததுன்னா பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. அமைதியான ஏரியாங்க, அருமையான ஏரியா. நீங்களே வந்து குடியிருக்கிற மாதிரி இருந்தால் கூட இருக்கலாங்க. இல்லை வாடகைக்கு விடுற மாதிரி இருந்தால் கூட அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, அருமையான வீடுங்க. யாராவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.